முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி பயணம் என்ற சம்பவத்தை பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மனித சமுதாயத்திற்கு இந்த மனிதனுடைய நேர்வழிக்காக நபிமார்கள் வந்தார்கள். அந்த நபிமார்கள் உண்மையான நபியாக இருக்க வேண்டும், மக்கள் அவர்களை நம்ப வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு வழங்கப்பட்ட பல வேதங்கள் இருக்கிறது. அந்த வரிசையிலே நபியாக அனுப்பப்பட்ட கடைசி நபி முஹம்மது நபி. அந்த வரிசையிலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் இந்த திருக்குர்ஆன். இந்த திருக்குர்ஆன் முஹம்மது நபி மீது இறங்கியது. என்ன ஆதாரம்? சூரத்து ஷுஅரா 26வது அத்தியாயம், தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சொல்லுகின்றான் குர்ஆனிலே வசனம், இந்த குர்ஆன் அல்லாஹ்வால் இறங்கப்பட்டது. பிலிசானின் அரபிய்யின் முபீன், இலகுவான அரபி மொழியை கொண்டு, ஃபீ கல்பிக், உம்முடைய இதயத்தில் இந்த குர்ஆன் இறங்கியது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அந்த நபி ஒரு மனிதனாக தான் இருக்கிறார். குல் இன்னமா அன பஷர், சூரத்துல் கஹஃப் 18வது அத்தியாயம் 110வது வசனம். அல்லாஹ் கூறுகின்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலை, நீங்கள் சொல்லுங்கள் நான் உங்களைப் போல் ஒரு மனிதன்தான். அப்போ மனிதர்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு. எல்லா படைப்பினங்களுக்கும் ஒரு நாள் மரணம் என்பது உறுதியாக இருக்கிறது. சூரத்துர் ரஹ்மான் 55வது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், குல்லு மன் அலைஹா ஃபான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணையும் அழிந்து விடும். சூரத்துல் ஆலி இம்ரான், சூரத்துல் அம்பியா என்ற சூரத்துல் அன்கபூத் மூன்று இடங்களிலும் அல்லாஹ் கூறுகின்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஆத்மா உள்ளவர்கள் எல்லா ஆன்மாக்களும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீர்வார்கள். அந்த அடிப்படையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறந்து போனார்கள். அந்த சம்பவத்தை பார்ப்போம். சஹி புகாரியில் வரக்கூடிய உண்மையான சம்பவம், உண்மையான ஹதீஸு, சஹியான ஹதீஸு. என்ன ஹதீஸு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11வது ஹிஜ்ரி, 11வது ஹிஜ்ரி, ஹிஜ்ரத்து கழித்து 10 வருடம் கழித்து 11வது ஹிஜ்ரியில் சஃபருடைய மாதம் இரண்டாவது மாதத்தில் அல்லாஹுடைய தூதர் அடியை வைத்து வைக்கிறார்கள். அந்த மாதத்துடைய கடைசி நேரம் 28வது அல்லது 27வது அந்த தினம். அந்த நேரத்தில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் மெம்பரிலே ஹுத்பாவிலே ஏறி சொல்லுகிறார்கள், உபதேசம் செய்கிறார்கள், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், தொழுகையை பேணி தொழுகையை கடைப்பிடியுங்கள், இந்த தொழுகை எப்போதும் விடாதீர்கள், பெண்கள் விஷயத்திலும் அடிமை விஷயத்திலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியாக சொன்னார்கள், உங்களிடத்தில் என்னுடைய எந்த ஒரு பொறுப்பும் எந்த ஒரு கடமையும் எந்த ஒரு பொருளும் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்கிறேன், நான் நிறைவேற்றுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு சஹாபி எழுந்திருக்கிறார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எனக்கு 3 தீனார் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய அப்பாஸ் ரதியல்லாஹு அவருடைய பிள்ளை ஃபுதைல் அவர்களுக்கு சொன்னார்கள், ஃபுதைலே அவர்களுக்கு அந்த 3 தினாரை கொடுத்து விடுங்கள். அந்த நேரத்தில் சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தை சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹ் அவனுக்கு இந்த உலகத்தையும் மறுமையும் கொடுக்கின்றான், அந்த அடியான் இந்த உலகத்தை விட அந்த மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். எல்லா சஹாபாக்களும் சிரித்தார்கள், மகிழ்ச்சியோடு இருந்தார்கள், எல்லோருக்கும் சந்தோஷம். ஆனால் ஒரே ஒரு நபர் மட்டும் அழுது கொண்டிருந்தார். அவர் யார்? அபூபக்கர், ரசூலுல்லாஹுடைய நெருங்கிய நெருங்கிய நண்பர், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர் அபூபக்கர் அவர்கள் அழுது கொண்டிருந்தார். அவர்கள் அழுவக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்து சஹாபாக்கள் கேட்டார்கள், நீங்கள் ஏன் அழுதுகிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த செய்தியுடைய உண்மையை அபூபக்கர் அவர்கள் புரிந்து கொண்டார். என்ன அர்த்தம்? அது முஹம்மது நபி அவர்கள்தான், அவர்கள்தான் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய நேரம் அவர்களுக்கு வந்துவிட்டது. அதனால்தான் கடைசி ஹஜ் செய்யும் பொழுது ஹஜ் பயணத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி சொன்னார்கள், இதற்கு அடுத்த வருடம் நான் இருப்பேன் என்று எனக்கு தெரியாது, அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், இந்த ஹஜ் எப்படி செய்ய வேண்டும் என்று என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கடி இந்த வார்த்தை சொன்னார்கள். கடைசி உபதேசத்திலும் இந்த வார்த்தை சொன்னார்கள், இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள். லஅன அல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, அல்லாஹ் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அல்லாஹ் சபிப்பானாக. ஏன்? இதா மாத்த நபி, அவர்களில் யாராவது ஒரு நபி இறந்து விட்டால், மின்ஹுமுன் நபி அவ் ரஜுலுன் சாலிஹுன், அல்லது யாராவது ஒரு நல்ல மனிதன் இறந்து விட்டால், பனவ், அவர்கள் இந்த அவர்களுடைய கபரை வடக்கஸ்தானமாக வணங்கக்கூடிய ஒரு இடமாக அவர்கள் ஆக்கி கொண்டார்கள். இன்று யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அதே அடிப்படையில் தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நபிமார்கள், அவர்களுடைய நல்லவருடைய கபரை அடக்கஸ்தானத்தில் அவர்கள் வணங்கக்கூடிய ஒரு இடமாக அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். அதனால் தான் முஹம்மது நபி சொன்னார்கள், லா தஜ்அலு ஃபீ கப்ரி, என்னுடைய கபரை நீங்கள் பெருநாளாக கொண்டாடாதீர்கள், என்னுடைய கபரை நீங்கள் வணக்கம் இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அடிக்கடி இந்த உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். மக்களுக்கு, சஹாபாக்களுக்கு சிறிய பயம் வந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி காலகட்டத்துடைய கடைசி பயணத்தில் நெருங்குகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது நபிக்கு சிறிது வருடத்துக்கு முன்பாக சாப்பிட்ட அந்த ஒரு விஷம் அந்த ஒரு பெண்மணி அவர்களுக்கு சாப்பாடில் உணவில் விஷம் கொடுத்து விட்டது. அந்த விஷத்துடைய தன்மை ரசூலுல்லாஹுடைய கடைசி நேரத்தில் வெளியே வந்து விட்டது. அவர்களுக்கு அந்த விஷம் அதிகமாக பரவிவிட்டது. ரசூலுல்லாஹி முஹம்மது நபி அவர்கள் ரபியுல் அவருடைய மாதத்தை எடுத்து வைக்கும் பொழுது அவர்களுக்கு அடிக்கடி மயக்கம், அடிக்கடி மயங்கி கீழே விழக்கூடிய சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். முஹம்மது நபி அவர்கள் தன்னுடைய அன்னை ஆயிஷா அவர்களிடம் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருந்தார்கள், அன ஐன கதன், அன ஐன கதன், நான் நாளை எங்கே இருப்பேன், நான் நாளை எங்கே இருப்பேன். சஹாபாக்கள், தோழர்கள், மனைவிகள் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் ஒரு இடத்தை நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். முஹம்மது நபியே, என்னுடைய கணவரே, உங்களுக்கு எந்த இடத்தில் இருக்க ஆசை இருக்கிறதோ அந்த இடத்தில் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். மஸ்ஜிது நபி அருகில் இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கொண்டார்கள். அதே இடத்தில்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலம், கடைசி நாள் வரை இருந்தார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இறப்பதற்கு 3 நாட்கள் 4 நாட்கள் முன்பாக அவர்கள் வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மயக்கம் அதிகமாக இருக்கிறது. அவர்களுடைய உடம்பில் அதிகமாக சூடு, ஜுரம் வந்துவிட்டது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பயந்து விட்டார்கள். என்ன நடக்கிறது, என்னுடைய கணவர் முஹம்மது நபிக்கு என்ன நடக்கிறது, அதிகமாக ஜுரம், அதிகமாக மயக்கம். அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் தொழுது விட்டேனா, நான் உது செய்து விட்டேனா, தொழுகையுடைய நேரம் வந்து விட்டதா, தொழுகையுடைய நேரம் முடிந்து விட்டதா? அடிக்கடி அவர்களுக்கு இந்த தொழுகை சம்பந்தமாக கேள்வி வந்து கொண்டே இருந்தது. என்னுடைய தொழுகை இருக்கிறதா, முடிந்து விட்டதா? ஏன் ஏனென்று சொன்னால் முஹம்மது நபியுடைய உள்ளம் அந்த பள்ளிவாசலோடு பூட்டப்பட்டுள்ளது. அந்த பள்ளிவாசலோடு தொடர்பு இருந்தது. ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். முஹம்மது நபி சொன்னார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அரசோடைய நிழல் கிடைக்கக்கூடிய ஒரு மனிதரில் ஒருவர் யார் என்று சொன்னால், யாருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு பூட்டப்பட்டுள்ளதோ, யாருடைய உள்ள பள்ளிவாசலோடு தொடர்பு இருக்கிறதோ, அந்த உள்ளத்தை அல்லாஹ் நாளை மறுமையிலே அரசோடைய நிழல் கொடுப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் முஹம்மது நபி அதை நடைமுறையில் எடுத்துக்காட்டு சொன்னார்கள். கடைசி நேரத்திலும் அந்த தொழுகையை எப்போதும் விடவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 3 நாட்களுக்கு முன்பாக பார்க்கிறார்கள். அந்த தொழுகையிலே அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைக்க சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் அவர்களால், முஹம்மது நபி அவர்களால் அந்த தொழ வைக்க முடியவில்லை. ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையிலே நடக்கப்பட்ட முதல் தொழுகை ஒரு சஹாபி நடக்கிறார், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் ரசூலுல்லாஹ் வந்தவுடன் முஹம்மது நபி ரசூலுல்லாஹவை தொழ வைக்கிறதுக்கு முயற்சி செய்யும் பொழுது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கையால் சொன்னார்கள், நீங்கள் தொழ வைங்கள் அபூபக்கரே, நீங்கள் தொழ வைங்கள் அப்படின்னு செய்கையால் அவர்களுக்கு சொன்னார்கள். இன்று 2 நாட்களாக முஹம்மது நபி அவர்களுக்கு மயக்கம் அதிகமாகிவிட்டது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடைய மடியிலே படுத்து கொண்டிருப்பார்கள். இந்த செய்தியை கேட்ட முஹம்மது நபியுடைய அவருடைய பிள்ளை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓடி வருகிறார்கள். திங்கட்கிழமை 12 ரபியுல் அவ்வல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வராங்க. ஃபஜ்ருடைய தொழுகைக்கு நேரமாகிவிட்டது. சஹாபாக்கள் வருகிறார்கள். முஹம்மது நபியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நபி வந்தவுடன் நாங்கள் தொழுது கொள்வோம். நபியை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் முஹம்மது நபி தன்னுடைய அந்த திரையை எடுத்து பார்க்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கரை தொலை வைக்க சொன்னார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தொலை வைக்க முடியவில்லை. பக்கத்தில் பள்ளிவாசல் இருந்தும் ரசூலுல்லாஹால் போக முடியவில்லை. அலி பின் அபி தாலிப், ஃபுதைல் பின் அப்பாஸ் இரண்டு சஹாபாக்களையும் அழைத்து கொண்டு ரசூலுல்லாஹால் நடக்க முடியவில்லை. எல்லாம் அடிக்கடி அந்த தொழுகையை பற்றியும் யூதர்களை பற்றியும் சபித்து கொண்டிருந்தார்கள். தொழுகை பற்றி அதிகமாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். முஹம்மது நபி அந்த தொழுகைக்கு வந்து கொண்டிருந்தார்கள். கடைசி நேரம் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு முஹம்மது நபி வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்த பிறகு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மடியில படுத்துக்கொண்டு அவருடைய சகோதரன் அப்துர் ரஹ்மான் வருகிறார். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தோழன் அபுபக்கர் வருகிறார், அப்துர் ரஹ்மான் வருகிறார். வந்தவுடன் அவருடைய வாயில் மிஸ்வா குச்சி இருந்தது. மிஸ்வா குச்சியை பார்த்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் அதே பார்த்தார்கள். முஹம்மது நபி பார்த்தவுடன் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள், அஹுது லக யா நபி அல்லாஹ், இந்த மிஸ்வாக்கை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்கட்டுமா யா ரசூலல்லாஹ்? அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் தலையை அசைத்து சொன்னார்கள், ஆம். முஹம்மது நபி அவர்களுடைய மிஸ்வாக்கு செய்யக்கூடிய அந்த ஆசை அன்னி ஆயிஷா ரதினா அவர்கள் எடுத்து தன்னுடைய வாயில அதை மென்மையாக்கி முஹம்மது நபியுடைய வாயில் வைத்தார்கள். அந்த மிஸ்வாக்கை செய்த பிறகு அன்னை ஃபாத்திமா ரதியல்லான் அவர்கள் வருகிறார்கள். ஃபாத்திமா ரதியல்லான் அவர்கள் வருவதை பார்த்து எப்போதும் முஹம்மது நபி எழுந்திருச்சு நிற்பார்கள். ஏன்? அவர்களுடைய மரியாதை, கண்ணியம். பாருங்கள் சகோதரர்களே, பெரியோர்களே, எவ்வளவு மரியாதை கொடுத்தார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் முஹம்மது நபி அவர்களால் எழுந்திருக்க முடியவில்லை. அந்த நேரத்திலும் ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், எனக்காக கஷ்டப்பட வேண்டாம் என்னுடைய தந்தையே. அந்த கஷ்டத்தில் முஹம்மது நபியை பார்த்த பிறகு, தந்தையை அந்த கஷ்டத்தில் பார்த்த பிறகு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா தேம்பி தேம்பி அழுகிறார்கள். என்ன நடக்கிறது? என்ன இவ்வளவு சோதனை? ஏன் இவ்வளவு வேதனை? ஏன் இவ்வளவு கஷ்டம்? அந்த நேரத்தில் முஹம்மது நபி ஆயிஷா ரதினா அவர்களுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன்னை ஃபாத்திமாக்கும் அன்னை ஆயிஷா ரதினா அவர்களுக்கும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்ன சக்கராத்தில் மௌதி பில் ஹக், இந்த மரணத்துடைய மயக்கம் உண்மையானது, மரணத்துடைய கஷ்டம் உண்மையானது. அல்லாஹ் ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த சம்பவத்துக்கு முன்னால் வரை நான் எண்ணிக்கொண்டிருந்தேன், ஒவ்வொரு நபரும் யாரெல்லாம் பாவியாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் காஃபிராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் மரண நேரத்தில் கஷ்டம் வரும். ஆனால் இன்று எனக்கு தெரிந்தது, முஹம்மது நபி அவர்களுக்கே கஷ்டம் வருகிறது என்று சொன்னால் மரண நேரத்தில் எல்லோருக்கும் கஷ்டம் வரும். இன்ன ஜாஅத் வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக், மரணத்துடைய பயணம், மரணத்துடைய மயக்கம், மரணத்துடைய கஷ்டம் உண்மையானது என்று சொல்லிவிட்டு ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அதற்கு பிறகு என்ன நடந்தது? அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள். ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள், சிரித்தார்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா. பிற்காலத்தில் சொல்லப்பட்டது அந்த விஷயம் என்ன தெரியுமா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய கடைசி பயணம் வந்துவிட்டது. அந்த செய்தியை கேட்டவுடன் ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்கள் அதிகமாக அழுதார்கள், அதிகமாக தேம்பி தேம்பி அழுதார்கள். ஏன்? இதற்கு பிறகு என்னுடைய தந்தை இருக்க மாட்டார், அவருடைய ரூஹ் பிரியக்கூடிய தருணம் இது. மறுபடியும் ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்களை அழைத்து இன்னொரு விஷயத்தை சொன்னார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் அவர்கள் சிரிக்கிறார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் என்று பிற்காலத்தில் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் கேட்டபோது ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இரண்டாவது விஷயம் என்ன சொன்னார்கள் என்று தெரியுமா? எனக்கு பிறகு சீக்கிரமாக என்னை சந்திக்கக்கூடியவர் நீதான். என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹுக்கு பிறகு அதிகமாக சீக்கிரமாக மரணம் யாருக்கு வரும்? அவருடைய குடும்பத்தில் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா. அதே தான் நடந்தது. 6 மாதத்திற்குள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்து விட்டார்கள். அந்த மயக்கத்தில், அந்த கஷ்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்லி அனுமதி கேட்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அனுமதி தாருங்கள், அல்லாஹ் உங்களிடம் அனுமதியை கேட்க சொன்னான், நீங்கள் இந்த உலகத்தை தேர்ந்தெடுக்கிறீர்களா அல்லது அந்த மறுமையை தேர்ந்தெடுக்கிறீர்களா? அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு இந்த உலகத்தை விட அந்த மறுமை அதுதான் சிறந்தது, என்னுடைய ரப்பை சந்திக்க வேண்டும், அதுதான் எனக்கு ஆசை, ஆர்வம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹ் பிரியக்கூடிய நேரம் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியில் உட்கார்ந்து படுக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முகத்தில் தண்ணீரை துடைக்கிறார்கள், தண்ணீரை போட்டு அவர்களுடைய மயக்கத்தை எடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்திலும் மயக்கத்திலும் ஜுரத்திலும் சூடில் இருந்தார்கள். அந்த நேரத்திலும் வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக், மரணத்துடைய மயக்கம் உண்மையானது, மரணத்துடைய மயக்கம் உண்மையானது என்று சொல்லி கடைசி நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையை உயர்த்தி விட்டு சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் வேறு யாரும் கிடையாது. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, என் மீது இரக்கம் காட்டு. அல்லாஹும்ம அல்ஹிக்னி பிர்ரஃபீகில் அலா, யா அல்லாஹ் என்னுடைய இறைவனே அந்த உயர்ந்த மனிதர்களோடு என்னையும் நீ சேர்ப்பாயா என்று அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கைகளை இப்படி வானத்தில் உயர்த்து கலிமாவை படித்து அல்லாஹும்ம பிர்ரஃபீகில் அஅலா இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். திங்கட்கிழமை அதிகாலை நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹை மென்மையாக மெதுவாக எடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹுடைய கை அப்படியே கீழே விழுகிறது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அவர்களுடைய மடியில் ரசூலுல்லாஹுடைய கை அப்படியே கீழே விழுகிறது. ரசூலுல்லாஹுடைய இறுதி மூச்சு அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அவர்களுடைய மடியிலேயே பிரிக்கப்படுகிறது என்ற சம்பவத்தை நாங்கள் பார்க்கலாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதற்கு பிறகு எந்த வஹியும் வந்ததில்லை, அதற்கு பிறகு எந்த நபியும் வந்ததில்லை. அவர்தான் முஹம்மது நபி கடைசி தூதர். அவர்தான் அவர்களுக்கு இறங்கப்பட்ட இந்த வேதம் தான் இந்த திருக்குர்ஆன் கடைசி வேதம். இதுதான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி மரண பயணம். அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பிறகு சஹாபாக்களுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்தது. அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எந்த ஹபீபை, எந்த நபியை பார்த்து அவர்களுடைய காலை மாலை எடுக்குமோ அந்த நபியை இதற்கு பிறகு எப்போது பார்ப்பார்கள்? அந்த நபியை இதற்கு பிறகு எப்படி பார்ப்பார்கள்? இந்த நபி இறந்து விட்டார்கள் என்ற செய்தியை கேட்டவுடன் பல சஹாபாக்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். பல சஹாபாக்கள், பல நபித்தோழர்கள் அதிகமாக மயக்க போட்டு கீழே விழக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஹதீஸில் இன்னும் வருகிறது, வரலாற்று இந்த செய்தியும் வருகிறது. உமர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அவர் சொல்லுகிறார், என்னுடைய முஹம்மது நபி இறந்து விட்டார் என்று சொன்னால் அவனுடைய தலையை நான் சீவி விடுவேன். அவர் மரணிக்கவில்லை, அவர் மூசா நபி போல தன்னுடைய இறைவனை பார்த்துவிட்டு மறுபடியும் வந்து விடுவார். அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் உமரே பைத்தியக்காரர் ஆகிவிட்டார் என்று சிலர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஏன்? அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னுடைய நபி மரணிக்கவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாய்ஃபு சென்றார்கள். அந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டவுடன் மறுபடியும் வந்தார்கள். முஹம்மது நபியை பார்த்தார்கள். அவருடைய கண்களில் அவர்களுடைய நெத்தியில் முத்தமிட்டு சொன்னார்கள், உயிரோடு இருக்கும் பொழுது நீங்கள் மென்மையாக இருந்தீர்கள், உயிரோடு இருக்கும் பொழுதும் நீங்கள் பிரகாசமாக இருந்தீர்கள், மரணித்த பிறகும் நீங்கள் பிரகாசமாக தான் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களையும் பார்த்து சொன்னார்கள், உமரே பொறுமையாக இருங்கள். இல்லை, நான் யார் முஹம்மது நபி மரணித்தார் என்று சொன்னார்களோ அவனுடைய தலையை நான் வெட்டி விடுவேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுத்பாவிலே மெம்பரிலே ஏறி ஹுத்பாவை சொன்னார்கள், ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது என்பவர் அவர் ஒரு அடியான், அவர் ஒரு தூதர் மட்டும்தான். கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல், அவரும் ஒரு நாள் மரணிக்கலாம், அவருக்கும் ஒரு மரணம் வரலாம். அப்ப என்ன அர்த்தம்? முஹம்மது நபி இன்றைய தினத்தில் நம்மை விட்டு சென்று விட்டார்கள். 12 ரபியுல் அவ்வல் அவர் அதிகாலை நேரத்தில் திங்கட்கிழமை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு எந்த வஹியும் வருவதில்லை, அதற்கு பிறகு எந்த நபியும் வந்ததில்லை. இதுதான் முஹம்மது நபியுடைய இறுதி பயணம். சகோதரிகளே, பெரியோர்களே, இந்த விஷயத்தை நமக்கு என்ன தெரிகிறது என்று தெரியுமா? முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹுடைய உண்மையான அடியார். ஆனாலும் அவர்களுக்கு சில கஷ்டங்களும் சில சிரமங்களும் வந்தது. அது ஏன்? அவர் அல்லாஹுக்கு நெருக்கமானவர். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்தில் அதிகமாக சோதனை யாருக்கு வரும்? அல்லாஹுடைய இறை தூதர், அல்லாஹுடைய இறுதி தூதர், அவர்களுக்கு தான் அதிகமாக இந்த சோதனை வரும்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இறங்கிய இந்த வசனம், இன்னக மையித்தூன் வ இன்னஹும் மையித்தூன், நீங்களும் ஒரு நாள் மையத்தாக மாறுவீர்கள், நீங்களும் ஒரு நாள் மரணித்த ஒரு மனிதனாக இருப்பீர்கள், ஜனாசாவாக இருப்பீர்கள். வ இன்னஹும் மையித்தூன், உங்களை விமர்சிக்கக்கூடிய அவர்களும் ஒரு நாள் மையத்தாக மாறிவிடுவார்கள். அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் முஹம்மது நபியுடைய பாசத்தையும் நேசத்தையும் போட்டுவிட்டு அவர்களை பின்பற்றிக் கொண்டு அந்த நல்ல பாக்கியத்தை இந்த அருள் புரிவானாக. ஆமீன். வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிசாரில் முஸ்லிமீன மின் குல்லி தம்பின் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூர்.